அனுராதபுரம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
ඇබ්බැහි වුණු ළමයින් හඳුනා
போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ள பிள்ளைகளை இனங்கண்டு அவர்களை புனர்வாழ்வுக்கு உட்படுத்துவதற்கு பெற்றோரின் இணக்கப்பாட்டுடன் போதைப்பொருள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வைத்தியர்களூடாக ஏனைய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும்.
ඉස්කෝලේට ගිහිලා ළමයි.
பாடசாலைகளுக்கு சென்று பிள்ளைகளின் பைகளை சோதனை செய்யும் நோக்கமில்லை. ஆனாலும் சமீப காலமாக பெற்றோர்கள் பாடசாலை மாணவர்களில் இதில் ஈடுபடுத்துவதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இடத்தில் பார்த்தோம், பொம்மையில் வைத்து பொம்மையை கையில் கொடுத்து தான் பொருளை எடுத்து செல்கின்றனர். நாம் சாதாரணமாக சைக்கிளில் செல்லும் போது ஒரு பிள்ளை கையில் பொம்மை வைத்திருக்கும் போது நாம் அதனை பிடிக்க மாட்டோம். ஆனால் அதனை எடுத்து பார்த்தால் சுற்றி இருக்கின்ற அனைவரும் வீடியோ எடுப்பார்கள். போலீசார் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களை ஒருபுறம் வைத்துவிட்டு பிள்ளைகளின் பொம்மைகளில் கை வைக்கின்றனர் என்று கூறுகிறார்கள். எல்லா சந்தர்ப்பங்களிலும் போலீசார் மீது குற்றச்சாட்டுகளையே முன்வைப்பார்கள். இது எம்மால் மட்டும் தனியாக செய்யக்கூடிய ஒரு விடயம் அல்ல.
මේ විස මත්ද්‍රව්‍ය වලට.
இந்த விஷத்தன்மையுடைய போதைப் பொருளுக்கு பழகியுள்ள இரையாகியுள்ளவர்களை பார்த்தால் 90% இளைய சமூகத்தினர். இந்த நிலைமை அடுத்த சந்ததிக்கும் தொடரும். 9ஆம் வகுப்பில் உள்ள மாணவர்கள் போதைப்பொருள் வில்லைகள் மற்றும் போதை மாத்திரைகளை பயன்படுத்துகிறார்கள். அது மிகவும் பாரதூரமான பிரச்சனை. இந்த விஷ போதைப் பொருட்கள் பரவுவதற்கு இடமளிக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு காலமும் இதற்கு பின்னால் அரசியல்வாதிகள் இருந்தார்கள். அவர்களின் பாதுகாப்பும் அதற்கு கிடைத்தது. அவர்களே சில சந்தர்ப்பங்களில் இந்த டீலோடு இருந்தவர்கள். ஆனாலும் இந்த நிலைமை தொடர்வதற்கு நாம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியில் அந்த இடத்துக்கு சிறிதளவேனும் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக கூறுகின்றோம். ஆகவே அரசியல் பாதுகாப்பு தற்போது அரசு அதிகாரிகளான உங்களுக்கும் இருக்கின்றது. ஆகவே அரசு அதிகாரிகளான நீங்கள், நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விஷ போதைப் பொருட்களிலிருந்து நம்முடைய சமூகத்தை விடுவிக்க வேண்டிய நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டியிருக்கின்றது.